ஆரம்பிக்கலாங்களா?
சார், இந்த விஷயத்துக்கு அவர் நேராக போறாரு அப்படிங்கும்போதே நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுச்சு. நிறைய
அதெல்லாம் ஒன்றும் விதிக்கல. அது வந்து அவருடைய பாதுகாப்பு கொடுத்தது தான். தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இது ஹைலைட் ஆகி பெருசாகி விஜய் பெருசாக ஏற்பாடு பண்ணக்கூடாது. விஜய் வளர்வதை திமுக அரசு விரும்புகிறது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
விரும்புதா
ஆமாம், எந்த அளவுக்குங்கிறதுல அவங்க ஒரு கட்டுப்பாடு. அதனால தான் கட்டுப்பாடுங்கிறது என்னென்ன, நீ வளரு, ஆனால் எந்த அளவுக்கு அப்படிங்கிறது ஒன்று. அதான் அது வந்து அந்த அந்த போன்சாய் மரங்கள் மாதிரி, அதாவது வளரணும், ஆனால் நான் சொல்கிற அளவில் அப்படிங்கிறது. அப்போ விஜய் வளர்ந்தால் அவர்களுக்கு நல்லது. நான் பலமுறை அதை பேசிட்டோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அப்போ அதுக்கு ஓவராக வளர்ந்துட்டாங்கன்னா அப்புறம் அவருக்கு நல்லதாக போயிடும். அப்போ அதனால எந்த அளவுக்குங்கிற ஒரு, அதனால தான் நீங்கள் கரெக்டாக ரொம்ப தடை கிடையாது, கட்டுப்பாடு. நீங்கள் 910 நாளில் ஆரம்ப காலங்களில் ஒரு 3-4 தலைவர் தவிர, சீமான், அன்புமணி தவிர எந்த தலைவர் போயிருக்காரு? இப்போ போவே இல்லை, யாருமே போகலையே. அண்ணாமலை போல, எடப்பாடி பழனிசாமி போல, 2 கம்யூனிஸ்டுகள் போல, விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி கட்சி பற்றி பேச வேண்டாம் பாவம்,
நிறுத்துக்கடா. அங்காளி பங்காளிய போட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க, ரோட்ல போறவன் அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க. ஏன் சித்தப்பா?
சுத்த கூட போல, யாருமே போலியே. இப்போ எந்த கட்சியுமே போலியே. ஸோ அப்போ இவருக்கு மட்டும் போயிருக்காரு, அப்புறம் அனுமதி கொடுக்கப்பட்டு தானே வச்சிருக்காரு, அதில் ஒன்றும் இல்லை. அப்போ கட்டுப்பாடோட அனுமதி கொடுத்துறாங்க. அப்போ நீங்கள் போங்க,
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி ஜால்ரால. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் 4 தடவை இன்னைக்கு ஜால்ரா போட்டான், நானும் பொண்ணுமில்ல.
ஆத்தாடி.
கட்டுப்பாடும் அவருடைய சேஃப்டி தான். ஏன்னா நீங்கள் விஜய் மாதிரியான ஒரு ஸ்டார் பொலிட்டிஷியன்ஸுக்கு வந்து அவங்கள தொட்டு பார்க்க நிறைய பேர் விரும்புவாங்க. உங்களை மாதிரி ஆட்களே நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, ஃபேன்ஸ் நிறைய வருவாங்க, கையை பிடிச்சிருப்பாங்க.
ஏப்பா தம்பி, அந்த பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சிருத்தியா?
பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியாப்பா?
என்ன கைய பிடிச்சிருத்தியாப்பா?
என் தம்பி, பக்கத்தூர் பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சிருத்தியா?
விஜயோடைய கட்சி, விஜயோடைய பாதுகாப்பு எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்தாங்க. அதில் வந்து there is no mistake.
Sir? இன்னும் நிறைய நேரம் பேசியிருக்கலாம். அவர் ரொம்ப ஷார்ட்டாக 10 நிமிஷத்துக்குள்ள முடிச்சிட்டாரு.
எப்படி மாமா நூடுல்ஸ் மாதிரி 2 மினிட்ஸ் முடிச்சனா?
முண்டம், இதெல்லாம் 2 மினிட்ஸ்ல முடிக்கிற விஷயம்லாம் இல்ல.
ஏன்னா திருப்பி மேற மக்களே பேச சொல்லி அவர் வந்து அலௌடு இருக்கான்னு தெரியலையே என்னெல்லாம் சொல்லி.
அது அதாவது எவ்வளோ நேரம் பேசிருக்கோம் நம்ம கெடு விதிக்க முடியாதுங்க. அவருக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் மாதிரி தெரிஞ்சது. அவர் ரொம்ப நேரம் இருமிட்டு இருந்தார், ஒரு 4-5 தடவை இருமிட்டே இருந்தார். வச்சுட்டு திரும்ப பேச ஆரம்பிச்சார். அதுக்கு மேலே அங்கே கண்டென்ட்டும் கிடையாது. பகலில் 12:30 மணி கரெக்டாக நடு வெயில், உச்சி வெயில், உச்சந்தலை பழந்ததுமாங்க, அந்த நேரம் வெயில்
விழுவோடா நானு நீலாம் ஜால்ரா தான்டா போடுவேன், நான் பெரிய சேர்த்து சிங்கு சிங்குன்னு அடிச்சிட்டு போயிட்டேன். என்கிட்ட வந்துக்கிட்டேன்.
வந்து அதில் நம்ம வந்து இவ்வளோ நேரம் போதும். அது மேலே கண்டென்ட் கிடையாது, ஒரு இஷ்யூ தானே. பொதுவாக அப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பற்றி பேச போனார்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் வந்து நிறையா பேசுறீங்க, தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பற்றி பேச மேட்டரா இல்லை சார் அப்படின்னு ஆளுநரில் ஆரம்பிச்சு, அண்ணா யூனிவர்சிட்டியில் ஆரம்பிச்சு, புதுக்கோட்டையில் வந்து சமூக ஆர்வலர் கொலை.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இந்த விமான நிலையமே நான் வேணாம்னு சொல்லலை.
இங்க வந்து வேண்டாம்னு தான் சொல்றேன்.
எங்க வேணும்னு அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருங்க.
அந்த அந்த கேள்வி
எங்க எங்க பண்ண முடியும்? பனையூர்லையா, கோபாலபுரத்துலையா, போயஸ் கார்டன்லையா?
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
இவருக்கு விஜய் அவர்களுக்கு வந்து எங்க போனாலும் ஒரு பழக்கம் இருக்கு. என்னென்ன எதை பத்தி பேசினாலும் தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தாராளமா குத்துனே.
எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா சின்னத்திலையும் போறது, பகை இல்லாம போறீங்களா?
அப்ப அதானியோட இன்வெஸ்ட்மெண்ட் அங்க ஒன்று வரும். கவர்மெண்ட் இவ்வளோ ஃபெசிலிட்டேட் பண்ணி இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணி எல்லாத்தையும் பண்ணியிருக்கேன், நான் தான் அதை நடத்த போறேன்னு அவங்களுக்கு ஒரு கவலை இருக்கும். அப்ப நான் சொன்னேன், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு ஷேர், அதாவது ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு மேஜர் 50% வச்சுங்க, அதானிக்கு ஒரு 25% வச்சுங்க. சந்தோஷமா இருக்கட்டும், செலவு பண்ணியிருக்காரு சந்தோஷம், 75% எடுத்துருங்க, மிச்சம் ஒரு 25% இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இந்த மொத்தத்தையும் பிரிச்சு கொடுத்து 25% 100% மாத்தி இந்த ஏர்போர்ட் பணம் பரந்தூரி ஏனாத்தூருக்கு இடம் கொடுத்த அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் வந்து அவருக்கும் அவர் தலைமுறைக்கும் யார் யாரும் எழுதி கொடுக்குறாங்களோ பென்ஷன் பண்ண மாதிரி நீங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு, உங்களுக்கு பிறகு உங்க பையனுக்கு, உங்களுக்கு பிறகு மனைவிக்கு மாத்தி மாத்தி நீங்க கொடுத்து விட்டுருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, காலகாலத்துக்கு கிடைச்சிரும்.
பாத்தியாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லியிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
நில இழப்பீடே தர மாட்டாங்க, உரிய விலையே தர மாட்டாங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இழப்பீடு வந்து டபுளா ட்ரிபிளா கொடுக்குது.
ஒரு கோடி செலவழிச்சு கல்யாணம் நின்று வச்சப்ப.
ஒரு கோடி.
ஒரு கோடி.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடி.